திருச்சிற்றம்பலம். திருவாசகம். ஆனந்த பரவசம். பணிவார் பிணி தீர்த்து அருளி பழைய அடியாருக்கு உன் அணியார் பாதம் கொடுத்து அதுவும் அரிது என்றால் திணியார் மூங்கில் அணையேன் வினையை பொடியாக்கி தனியார் பாதம் வந்து ஒல்லை தாராய் பொய்தீர் மெய்யானே. இதன் பொருள், இறைவனே, அடியவருக்கு பிறவிப்பிணியை நீக்கி அருளி உன் திருவடியை தந்தருள்வது அருமையானால் மனக்கோட்டத்தை உடையவனாகிய என் வினைகளை நீராக்கி உன் திருவடியை எனக்கு தந்து அருள்வது அருமையே. ஆயினும் எனக்கு உன்னையன்றி வேறு புகலிடம் இல்லாமையால் என்னை திருத்தி ஆட்கொண்டு உன் திருவடியை தந்தருள வேண்டும். திருச்சிற்றம்பலம்.